கொடைக்கானல் அஞ்சுவீடு அருவியில் குளிக்க சென்ற மருத்துவக் கல்லூரி மாணவர் காணாமல் போன நிலையில் அவரை தேடும் பணியில் தீயணைப்புத் துறையினர் இரண்டாவது நாளாக ஈடுபட்டுள்ளனர். கூடுதல் தகவல்களை தருகிறார் நமது செய்தியாளர் ஜாஃபர். ஜாஃபர், விவரங்கள்.
நிச்சயமாக மோனிஷா, திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் வில்பட்டி ஊராட்சிக்கு உட்பட்டு பேத்துப்பாறை கிராமமானது அமைந்துள்ளது. இந்த கிராமம் அருகில் இயற்கை எழில் கொஞ்சம் விதமாக அஞ்சு வீடு அருவி ஒன்றும் அமைந்துள்ளது. இந்த அருவியானது ஆழமான பள்ளத்தாக்காகவும் சுழல் உள்ள அருவியாக அமைந்துள்ளது. குறிப்பாக இந்த அருவிக்கு வரும் சுற்றுலா பயணிகள் அருவியின் மேற்பகுதியிலிருந்து அருவியில் தண்ணீர் கொட்டும் அழகினை கண்டு ரசிக்காமல் பாறை சரிவான பகுதியில் நடந்து சென்று அருவியின் அருகே சென்று பார்ப்பதை வாடிக்கையாக வைத்துள்ளனர். மேலும் அருகே சென்று பார்ப்பவர்களில் தண்ணீரில் மூழ்கி சிலர் உயிரிழந்த சம்பவம் அரங்கேறியுள்ளது. இந்த நிலையில் கோவையிலிருந்து பள்ளி நண்பர்கள் பதினோரு நபர்கள் கொடைக்கானலுக்கு சுற்றுலாவிற்காக நேற்று வந்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து இந்த ஐந்து வீடு அருவிக்கு பதினோரு நபர்களும் சென்றுள்ளனர். மேலும் மலைப்பகுதியில் பெய்த மழையின் காரணமாக அருவியில் தற்போது நீர்வரத்து அதிகரித்து காணப்படும் நிலையில் அருவிக்கு அருகில் சென்று பார்ப்பதற்காக பாறையின் சரிவான பகுதியில் இவர்கள் நடந்து அருவியில் குளிக்க சென்றுள்ளனர். அப்போது பொள்ளாச்சியை சேர்ந்த நான்காம் ஆண்டு பயின்று வரும் மருத்துவக் கல்லூரி மாணவன் நந்தகுமார் அருவியின் உள்பகுதிக்கு சென்று தண்ணீருக்குள் சென்ற சிறிது நிமிடத்தில் அவர் மட்டும் மாயமானதாக சொல்லப்படுகிறது. இதனையடுத்து அருகில் இருந்த நபர்கள், அவரது நண்பர்கள் உடனடியாக ஊர் மக்களுக்கு தகவல் தெரிவித்தனர். அதனைத் தொடர்ந்து உள்ளூர் மக்களுடன் நேற்று இரவில் மருத்துவக் கல்லூரி மாணவனை தேடும் பணி துவங்கிய நிலையில் இருள் சூழ்ந்ததால் தேடும் பணியில் தொய்வு ஏற்பட்டு இன்று காலை மீண்டும் இரண்டாவது நாளாக தீயணைப்புத் துறையினர் உள்ளூர் மக்கள் உதவியுடன் சுமார் இருபதுக்கும் மேற்பட்டோர் நங்கூரம், கயிறு உள்ளிட்ட பொருட்களை கொண்டு தீவிரமாக தேடி வருகின்றனர். மேலும் இது குறித்து காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த அருவிக்கு மிக அருகில் சென்று பார்க்கும் சுற்றுலா பயணிகள் உயிரிழந்த வண்ணமாக இருப்பதால் அருவிக்கு மிக அருகி சென்று பார்க்காமல் தடுப்பு வேலிகளும் எச்சரிக்கை பதாகைகளும் இந்த பகுதியில் அமைக்க வேண்டும் என உள்ளூர் மக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். குறிப்பாக இந்த அருவிக்கு வந்த மருத்துவக் கல்லூரி மாணவன் மாயமான சம்பவம் கொடைக்கானல் மலைப்பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளதும் குறிப்பிடத்தக்கது. மோனிஷா.
விவரங்களை பதிவு செய்தமைக்கு நன்றி ஜாஃபர்.